சீனியர் வீரர்கள் எல்லாம் நன்றி சொல்லி கோப்பையையும் வெற்றி பெற்ற இந்திய மகளிர் அணி வீரர்களையும் கண்ணீர் மல்க ஆறத் தழுவியது கண் கொள்ளா காட்சியாக இருந்தது. 1983ஆம் ஆண்டு கபில்தேவ் அவர்கள் தலைமையிலும் 2011ஆம் ஆண்டு மகேந்திர சிங் dhoni தலைமையில் ஆண்கள் அணி உலகக் கோப்பையை வெற்றி பெற்று இருந்தது. மகளிர் cricket டுக்கு பல ஆண்டுகளாக ஆண்கள் cricket வீரர்கள் கூட மதிக்காததாக இருந்தது தான். மகளிர் cricket அணிக்கு மெல்ல மெல்ல தான் அங்கீகாரம் கிடைத்தது. ஒரு சமயத்தில் மைதானங்கள் கூட ஒதுக்கப்படாமல் இருந்துள்ளது. மக்கள் மத்தியில் அங்கீகாரம் கிடைக்காமல் இருந்தது. மகளிர் அணி உருவாகி மெல்ல மெல்ல அவர்களின் விளையாட்டுத் திறனை வெளி உலகத்திற்கு நிரூபித்த பின் தான் அவர்களுக்கான அங்கீகாரம் மெல்ல மெல்ல கொடுக்கப்பட்டுள்ளது. தற்போது தான் மக்கள் மத்தியில் அங்கீகாரம் கிடைக்க ஆரம்பித்திருக்கிறது. இந்த சூழ்நிலையில் இரண்டு முறை உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்று தோல்வியை தழுவி இருக்கிறார்கள் இந்திய மகளிர் அணி. cricket டை தாங்கள் தான் கண்டுபிடித்தோம் என்ற ஆணவத்தில் நாங்கள்தான் cricket டின் எல்லாம், நாங்கள் தான் ஜாம்பவான் என்று மார்த்தட்டிக் கொள்ளும் அணிகள் ஆஸ்திரேலியா மற்றும் இங்கிலாந்து. இவர்கள்தான் அதிக முறை உலகக் கோப்பையை வென்றும் இருக்கிறார்கள். இந்த இரு அணிகள் இல்லாத முதல் இறுதிப் போட்டி நடைபெற்று இருக்கிறது என்பதே பெரிய விஷயம்தான். அப்படி போராடும் அணி இந்திய அணி மட்டுமல்ல, தென்னாப்பிரிக்கா அணியும் இதே கதைதான். இந்தியா மற்றும் தென்னாப்பிரிக்கா அணிகள் மோதிய போட்டியில் யார் வென்றாலும் மகிழ்ச்சி என்று தான் பொதுவான cricket ரசிகர்கள் அவர்கள் கருத்துக்களை பகிர்ந்து உள்ளனர். தென்னாப்பிரிக்கா அணியும் இறுதிப் போட்டியில் வெல்ல தகுதியான அணிதான். இந்திய மகளிர் அணியும் அவ்வளவு எளிதாக வெற்றி பெறவில்லை. லீக் போட்டியில் ஆஸ்திரேலியாவிடமும் தென்னாப்பிரிக்காவிடமும் படுதோல்வி அடைந்தது தான் இந்திய அணி. இந்த சூழ்நிலையில் தான் அரை இறுதியில் போராடி ஆஸ்திரேலியாவை வெற்றி பெற்று இறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்கா அணியுடனும் போராடி தான் வெற்றி பெற்றது. இந்த காரணங்களால் தான் மகளிர் அணி சீனியர் வீரர்களும் அவ்வளவு உருக்கமாக இந்த வெற்றியை கொண்டாடினார்கள். இந்த வெற்றி அடுத்த தலைமுறை மகளிருக்கு மிகப்பெரிய உந்துதலாக இருக்கும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. உங்கள் கருத்துக்களை பகிருங்கள். நன்றி.